விஜய் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்டாக பக்காவாக பேசுகிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, இன்றைக்கி விஜய் பேசின ஒரு சில வார்த்தைங்களாம் அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. மறுபடியுமே நான் வேணால் காவேரி பொண்ணு கேட்டு முறைப்படி வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறேனே அப்படிலாம் வந்து சொன்னார். உண்மையாகவே இது வேறு லெவல் தானே. ஆமாம், இந்த ஐடியாவும் நல்லா தானே இருக்குது. நம்ம விஜய் சொல்கிறது கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் நீங்கள் வந்து செல்லாது, என் மேலே கோவப்பட்டு இப்போ வரைக்குமே ஒத்துக்காமல் இருக்கிறீங்க. இப்போ வந்து நான் என் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களாம் கூப்பிட்டு வந்து முறைப்படி நான் காவேரியை பொண்ணு கேட்டு வரேன், நீங்கள் வந்து எனக்கு காவேரியை கல்யாணம் பண்ணி தரீங்களா அப்படின்னு வந்து விஜய் சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே இப்படி நடந்தாலும் ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஆல்ரெடி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெஸ் பண்ணதான் இப்படி நடக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விஜய் வந்து எல்லாருமே, அதாவது காவிரி ஃபேமிலி எல்லாருமே வந்து சமாதானப்படுத்திட்டு மறுபடியுமே விஜய் காவேரிக்கு இவங்க எல்லாருமே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடில் பார்த்திங்கன்னா அந்த மாடல் ஷூட் போகுது பார்த்திங்களா, அந்த இடத்துக்கே நம்ம விஜய் வந்து அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கிறாரு. விஜய் அந்த இடத்துக்கு வருவாருன்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆனால் நம்ம விஜய்க்கு தான்ப்பா அந்த மாடலுக்கு இருக்கிற 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது, வேறு யாருமே அடிச்சுக்க முடியாது. விஜய் இடத்த வந்து விஜய் தான் மாடலாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே ரொம்பவே ஆசைப்படுறோம். கண்டிப்பாக அவரை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எத்தனையோ பேரை வந்து ஷூட் பண்ணாங்க, பட் அவங்க யாருமே செட் ஆகலை. விஜயை பார்த்ததுமே இங்கே கேமராமேன் கூட ரொம்பவே பிடிச்சி போயிருது, ஹீரோ மாதிரியே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே கங்கா குமரன் காவேரி தான் கொஞ்சம் யோசிச்சுட்ருக்குறாங்க. ஆனால் காவேரி எப்படி தான் இப்படிலாம் ஒரு ஆக்டிங்கு போகிறாங்கன்னே தெரியல. விஜய் மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு ஆனால் வெளியே மட்டும் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்திங்கன்னா நடிக்கிறாங்க. அதுதான் ஒன்றுமே புரியலை. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம காவேரியே ஒன் டைம் வந்து நம்ம விஜயை ஃபோட்டோலாம் எடுத்து இப்போ அந்த போஸ்டர்லாம் அடித்து அதுலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம விஜய் அப்படியே ஹீரோ லெவலுக்கு வைரலாக இருப்பார். அதனால வந்து நிறையா ஷூட்லாம் அவருக்கு வந்து நிறைய வாய்ப்பெல்லாம் வந்து கிடச்சது. இந்த இடத்துல வந்து அதுதான் நமக்கு ஞாபகம் வருது. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கும்போது, நான் அந்த மாதிரி ஆட் பார்த்துட்டு தான் நானும் வந்து மாடலாக நடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன் நீங்கள் எனக்கு அந்த மாடலாக வந்து இருக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதனால ஒரு ரீசன் சொல்லுங்கள் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து தரமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாருமே பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு நிற்கிறாங்க நம்ம காவேரி எல்லாருமே. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம விஜய் சொல்கிற சொல்கிற பதில் இருக்கேப்பா, எனக்கு உங்கள் தங்கச்சிக்கு தாங்க வேணும், உங்கள் தங்கச்சியை என் கூட இப்போவே அனுப்பிச்சுட்றீங்களா, உங்கள் தங்கச்சி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பார். இதை கேட்டீங்க பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. என்னடா பேசுகிறேன்னு சொல்லிட்டு தெரியாமல். இப்போதைக்கு எங்கள் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அந்த மாதிரி தான் வந்து நம்ம கங்கா வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று நடந்ததையே நான் விட்டுட்டேனுங்க. அதாவது அந்த நம்ம விஜய் வந்து செம்மையாக ஒரு ஆக்டிங் போட்டாங்க, எல்லாமே வந்து சொதப்பிடுச்சு. அந்த சுண்டு விரல் அடிப்பட்டதுக்கு என்னென்ன அட்டகாசம் பண்ணார், எப்பப்பப்பா முடியலை. ஆனால் எப்படி காவேரி இங்கே பாட்டியுமே எல்லாருமே துடிச்சு போயிட்டாங்க. காவேரிலாம் வந்து விஜய் கத்துற கத்துல ரொம்பவே பயந்துட்டாங்க. உண்மையாகவே அடிபட்டுருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இங்கே வேகமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஓடினாங்க. ஆனால் நம்ம நினச்ச மாதிரி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாரதமாக தடுத்து நிப்பாட்டிட்டாங்க, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் ரொம்பவே வந்து சத்தம் போட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வாங்க, ரத்தமாக போதே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு விட்டதில் இங்கே பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்புறம் மாமி முதற்கொண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அவருக்கு சின்ன ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு, அடியே கிடையாது அது, ஒரு லைட்டாக ஒரு கொசு கடித்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமியே வந்து ஷாக்காகி தான் வந்து நிற்கிறாங்க. ஆனால் ஏன்ப்பா அம்பி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிற, ஒரு சின்ன இந்த சுண்டு விரலில் இத்தனை கோணு கொசு கடித்த மாதிரி ஒரு அடி இரு, அதுக்கு போயிட்டு நீ இப்படிலாமாவா கத்தி எல்லா வித்தையுமே நீனு பதறி அடிச்சுட்டு ஓடி வர வைப்ப, இதெல்லாம் உனக்கே நியாயமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இங்கே விஜய் பேசுகிற பேச்சு இருக்கே எப்பா, என் ஆத்துக்காரி என்னை அப்படியே செல்லமாக வளர்த்துட்டா மாமி, நான் என்ன பண்ணுறது, எனக்கு கொசு கடி கூட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாதே ஆம்னு சொல்லிட்டு வந்து அப்படியே அடித்து விட்டுட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட மாமிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே வெக்கமாயிடுது. இங்கே நம்ம விஜய் பண்ணுற அட்டகாசம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியே ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிப்பா அம்பி, இப்போ என்ன சமைக்க போகிற, எதுக்காக கையை கட் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி வெண்டைக்காய் கட் பண்ணேன், தெரியாமல் கையை கட் பண்ணிக்கிட்டேன், உப்புமா செய்யலான்னு சொல்லிட்டு. என்னப்பா உப்புமாவுக்கு போய் யாராச்சும் வெண்டைக்காய் போயிட்டு போடுவாங்களா, நீ ஒரு வித்தியாசமாக சமைக்கிறியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்குறாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி செய்யலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன், அதுக்குள்ளேயும் என் கையை வெட்டிக்கிட்டேனே மாமி, இதுக்கப்புறம் நான் எப்படி வந்து நான் சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மாமி இருந்துக்கிட்டு, சரி நீ எதுவுமே செய்ய வேணாம், நானே உனக்கு வந்து செஞ்சு கொண்டு வரேன், நீ வெயிட் பண்ணு பாம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் இங்கே காவேரியோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தோடு நின்று இருக்கிறாங்க. இங்கே மாமி இருந்துக்கிட்டு, என்னம்மா நீ இப்போ என்ன இப்படி இருக்கிறீங்க, பக்கத்து வீட்டாக இருந்துக்கிட்டு இப்படி வந்து அந்த பையன் அப்படி கத்திட்டு இருக்கிறான், நாங்களே கீழேருந்து வந்துட்டோம், ஆனால் பக்கத்தில் இருந்துக்கிட்டு என்ன ஏதுன்னு கூட ஒரு எட்டு போய் பார்க்க மாட்டீங்களா, எப்படி தான் இப்படி மனசாட்சி இல்லாமல் இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க இங்கே மாமி. இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே பதில் சொல்லாமல் இங்கே காவேரி ஃபேமிலி இருக்கிறாங்க. பாட்டி மட்டும் என்னதான் ஆச்சு இந்த பையனுக்கு, இப்போ நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மாமி நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சுண்டு விரலில் ஒரு சின்ன காயம், ஒரு கொசு கடித்த மாதிரி ஒரு சின்ன காயம், அதுக்கு போயிட்டு அந்த தம்பி அட்டகாசம் பண்ணிருச்சு, ரத்தம் வருது, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ரொம்ப பதறி போயிட்டு தான் இங்கே போய் பார்த்தோம். கடைசியில் பார்த்தா இப்படி இதுக்காக தான் அந்த பையன் இப்படிலாம் கத்திட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே மாமி சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காக இருக்குது இங்கே எல்லாருக்குமே. இங்கே காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியத்தோட தான் பார்க்குறாங்க. இதுக்கு தான் எவ்வளோ சீனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பையன் வேற இன்னும் சாப்பிடாம இருக்கான, பாவம் பசிக்குதான், நான் போய் எதுனாலும் செஞ்சு கொடுக்கணும், நான் டைம் ஆயிடுச்சு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமி போயிடுறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு நான் தான் சொன்னேன்ல அந்த பையன் வந்து ஆக்டிங் தான் போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, இது கூட அவனுக்கு காவேரி மற்றவங்களுக்கு தான் புரியல, உனக்கு கூடயே வந்து இது தெரியலை, போடி உள்ளக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இவங்களுக்கு தான் மனசாட்சி இருக்கிற மாதிரி, எனக்கு மனசாட்சி இல்லை, கல் நெஞ்சுக்காரி மாதிரில பண்ணிகிட்டு இருந்தீங்க, எனக்கு தெரியும்ல எல்லாமே அந்த பையனோட ஆக்டிங் தான், எப்படினாலும் நம்மளை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே மாமி சொன்ன சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அந்த மாதிரி அந்த பையன் சொன்ன ஒரு ரீசன் இருக்கே இதுக்கு, என் ஆத்துக்காரி ரொம்பவே செல்லமாக பார்த்துக்கிட்டான், இந்த மாதிரி என்னை கஷ்டப்படவே விட்டதில்லை, அவள் இல்லாதனால தான் இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அதனால வந்து இங்கே மாமி இருந்துக்கிட்டு பாவம் அந்த பிள்ளையை தவிக்க விட்டுட்டு அவன் ஆத்துக்காரி எங்கே தான் போனாலோ தெரியலை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி அம்மா வீட்டுக்கு இப்போ இருக்கிற காலத்தில் இருக்கிற இந்த பொண்ணுங்கள்லாம் போயிடுதுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு யார் சொல்கிறது நம்ம நம்ப முடியாது மம்மி, பொய் கூட சொல்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, அந்த பையன் சொல்லாமையே அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே மாமி இருந்துக்கிட்டு அதுவும் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மனசு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. விஜயை நினச்சி, விஜய் இந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, எல்லாம் நமக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நைட்டு பார்த்தீங்கன்னா அன்டைமில் வந்து சாரதாம்மா தூங்குனதுக்கப்புறம் வெளியே நைஸாக வந்து இங்கே பால்கனிக்கு வராங்க. வந்துட்டு நம்ம விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. விஜய் உடனே பார்த்தீங்கன்னா காலை அட்டன் பண்ணிடுறாரு. காவேரி ஃபோன் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததுமே காவேரி சொல்லு காவேரி, எனக்கு தெரியும் நீனு எனக்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் பால்கனியில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நானும் வரவா, நானும் உன்னை பார்க்கணும் காவேரி ப்ளீஸ் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நீங்கள் அங்கேயே இருங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க, தயவு செஞ்சு நீங்கள் அங்கே வீட்டுக்கே போயிருங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி காவேரி, நான் கண்டிப்பாக போக மாட்டேன், நான் வந்த விஷயத்தை முடிக்காமல் நான் போக மாட்டேன், நான் எதுக்காக வந்து உன்னை பார்க்குறதுக்காக தான் நான் வந்தேன், நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கிற, ஏன்டி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் அசிங்கப்படுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் சும்மாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேர் இருக்குது. இன்னுமே நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து கோவம் தான் அதிகமாகும். ஏன் இப்படிலாம் வந்து இங்கே வந்து இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, என்ன நடக்குதோ நடக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். நான் அசிங்கப்பட்டால் அதனால் வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் வந்து உன் குடும்பத்தை சமாதானப்படுத்தாமல் இந்த இடத்த விட்டு வந்து நகல மாட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்படியே பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்க. இன்னுமே உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி. அதை நான் பார்த்துக்கிறேன் காவேரி, இன்னும் இருக்குல்ல, என்ன அவங்க மனசை எப்படி மாத்துறேன்னு சொல்லிட்டு நீ பாருவேன், கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி கால் பண்ணனால நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே பேசி முடிச்சுட்டு நம்ம காவேரி பார்த்திங்கன்னா ரூமில் போயிட்டு தூங்கிடுறாங்க. ஆனால் விஜய் ரொம்ப ரொம்பவே பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருக்கிறாங்க. நான் கஷ்டப்படுறத உன்னால் தாங்கிக்க முடியல காவேரி, கண்டிப்பாக எனக்கு தெரியும் உன் மனசு ஃபுல்லாக என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து உங்கள் அம்மானால தான் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.